உலகில் மிகவும் வித்தியாசமான கூட்டை கட்டும் பறவை தகைவிலான். இதன் கூடு இறுதியில் எவ்வாறு உள்ளது என்று பாருங்கள். இது உலகெங்கும் பரவலாக காணப்படும். இதை மழைக்குருவி என்றே சொல்லலாம். தமிழகத்தின் மதுரை உட்பட ஏனைய பகுதிகளுக்கு மழைக்காலத்திற்கு முந்தியே இக்குருவிகள் வரத்துவங்குகின்றன. இதன் வலசை அதிகமாக இருந்தால் அந்த ஆண்டு மழை அதிகமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இவை டிசம்பர் மாதம் முட்டைகள் இடுவதற்கு கோடை காலங்கள் முதலே கூடுகளை எழுப்பத் தொடங்கிவிடும். இதன் கூட்டை கட்டி முடிக்க சுமார் 2 மாதம் எடுக்கும். இப்பறவைகளின் கூடுகள் களிமண் கொண்டு கட்டப்படும். இப்பறவைகள் பழைய கூடுகளை பயன்படுத்துவது இல்லை. ஒவ்வொரு தடவையும் வேறு வேறு கூடு கட்டி அதில் முட்டையிடும். அதனால் ஒரு கூடுக்கு அருகில் மற்றொரு கூடு இருப்பதை காணலாம். ஆண் பறவையும் பெண் பறவையும் இணைந்து இக்கூடின் சுவர்களை எழுப்புகின்றன. இப்பறவைகள் 2 முதல் 4 முட்டைகள் வரையிடும். 2 பறவைகளும் இணைந்து முட்டைகளை அடைகாக்கும். முட்டைகளில் இருந்து குஞ்சுகள் வெளிவருவதற்கு.